வந்தே மாதரம். இது 2008 காமராஜ் அரங்கத்தில், தேனாம்பேட்டை காமராஜ் அரங்கத்தில் சோ பேசினது துக்ளக் ஆண்டு விழாவில். அந்த விழாவுக்கு நரேந்திர மோடி வந்திருந்தார். அப்போ குஜராத் சீஃப் மினிஸ்டர் அவர். அப்போ நான் ஒரு பேனர் கட்டிக்கிட்டு அங்கே போய் தெருவில் ரோட்டில் நின்னேன். உள்ளே போகிறதுக்கு மிகப்பெரிய க்யூ நிற்கிது. நானும் அந்த க்யூவில் நின்னேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் நின்றுருப்பேன். நிறைய பத்திரிக்கைக்காரங்க பேட்டி எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் யாரும் செய்தி போடல. அப்புறம் உள்ளே நுழைய போகும்போது மௌரியா அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி இருந்தார், போலீஸ் அதிகாரி. பேனரை பிடுங்கினார். பிடுங்கிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணுங்கள், அரெஸ்ட் பண்ணி என்னை தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. பக்கத்துலேயே தான் தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன். உள்ளே போய் கட்சிக்காரங்க வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னை உள்ளே பார்க்க வந்தாங்க. என்னை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். உடனே நான் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்னு பயங்கரமாக கத்துனேன். கத்துன உடனே க்யூவில் நிற்கிறவங்களாம் என்ன என்ன என்னன்னு கேட்குறாங்க. இது மாதிரி நெல்லை ஜெயமணி பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே சோவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு. உடனே சோ வந்து திருச்செந்தூரில் 1983 திருச்செந்தூரில் நடைபெற்ற ஒரு இடைத்தேர்தலை பற்றி அங்கே இவரும் பிரச்சாரம் பண்ண போயிருந்தார். பயங்கரமான கூட்டம். எங்கே போய் பிரச்சாரம் பண்ணாலும் பயங்கரமான கூட்டம். உடனே என் தந்தை தியாகி நெல்லை ஜெயமணி கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, நீங்கள் பாராட்டு கொடுத்துக்கு வாங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் எங்கள் அப்பா அவர் கூட்டம்லாம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா காரில் இவங்க கார் ஏறினோடனே வந்திருந்தவங்களாம் ரெட்டலையை காட்டாங்களாம். ரெட்டலையை காட்டினோடனே அந்த நிகழ்வை 1983 நடந்ததை 2009 அவர் நினைவு கூர்ந்தார். எதனாலன்னா இந்த பேனர் தான் கட்டி நின்றேனா, ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி கூலிப்படையை ஏவி கொலை செய்த சந்திராசாமியை கைது செய்யாத மர்மம் என்ன? இது முன்பக்கம், அது பின்பக்கம், அது முன்பக்கம். இதை கட்டிட்டு தான் நின்றுட்டு இருந்தேன் 2 மணி நேரம். அந்த காலத்து துக்ளக் வாசகர்கள் இந்த க்யூவில் நின்று பார்த்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. நல்ல வேளை தினத்தந்தியில் மாத்திரம் அந்த செய்தியை போட்டாங்க, நரேந்திர மோடி விழாவில் இன்ஸ்பெக்டர் கைது அப்படின்னு சொல்லி. அதுலேயும் ஒரு சின்ன சில்மிஷம் பண்ணிட்டாங்க தினத்தந்திக்காரங்க, இவர் கட்டாய ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் அப்படின்னு. நான் வந்து விருப்ப ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர், பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். கட்டாய ஓய்வுனா டிஸ்மிஸ். இருந்தாலும் காலம் பொறுமையாக இருந்தோம்னா காலம் எல்லாத்துக்கும் நல்ல வழிகாட்டும். நேர்மையாக நியாயமாக போராடினோம்னா எல்லாத்துக்கும் நல்ல வழிகாட்டுங்கிறதுக்கு இந்த சின்ன ஒரு நிகழ்வு 1983 பேசுனதை 2008 நான் நினைவுபடுத்தினேன். அவர் நினைவுபடுத்தி ஷோவை பேச வச்சேன். அப்புறம் கைதாகிறேன். அதை இப்போ யாரோ எடுத்து ஒரு சின்ன கிளிப்பிங் வீடியோ போடுறாங்க. அரசியல் வித்தகர் சோ ராமசாமி 15,07,098 பேர் பார்த்துருக்காங்க. 47,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை கிளிப்பிங் எடுத்து போட்ட நண்பருக்கு நன்றி, இறைவனுக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த்.